இன்றைய முக்கிய செய்திகள். கடும் வெயில் மற்றும் வறட்சி காரணமாக போச்சம்பள்ளி அருகே சுமார் பத்து ஏக்கர் வாழைக்கன்றுகள் காய்ந்து சேதம். விளைச்சல் நேரத்தில் காய்ந்ததால் விவசாயிகள் வேதனை. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த சைதாப்பேட்டை கிராமத்தைச் சேர்ந்த விவசாயிகள் சுமார் பத்து ஏக்கருக்கும் மேல் வாழை பயிரிட்டு இருந்தனர். கடந்த ஒரு வருடமாக பராமரித்து வந்த நிலையில் வாழை பலன் தரும் சமயத்தில் அதிகப்படியான வெயில் மற்றும் வறட்சி காரணமாக கொலை தள்ளிய நிலையில் அனைத்து வாழை மரங்களும் காய்ந்து சேதமடைந்த நிலையில் கிணறும் மற்றும் ஆழ்துளை கிணறுகளில் தண்ணீர் வற்றியதால் வாழை மரத்தை காப்பாற்ற முடியாமல் கண்முன்னே காய்ந்து வருவதைக் கண்டு வேதனையில் வாழை விவசாயிகள் உள்ளனர். இதனை தமிழக அரசு ஆய்வு மேற்கொண்டு நிவாரண உதவி வழங்க வேண்டும் என்று அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை வைக்கின்றனர்.